Trichy மாநகராட்சியுடன் தங்களது கிராமங்களை இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி மாநகராட்சியுடன் சோமரசம்பேட்டை, அல்லித்துறை உள்ளிட்ட ஊராட்சிகளை சேர்ப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு அளிக்க வந்தனர். அப்போது காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் ஆட்சியர் அலுவலகம் முன்பு சாலையில் அமர்ந்து அவர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் தங்களது கோரிக்கைகளை கண்டுகொள்வதில்லை என்றும் வாக்கு சேகரிப்பதற்காக மட்டுமே வருவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர்.
நாங்கள் வந்து எம்எல்ஏ இன்ன வரைக்கும் எங்களை எங்கள் மாநகராட்சி வேணான்னு சொல்லிட்டு இருக்கோம். எங்களை வந்து இன்ன வரைக்கும் என்னன்னு வந்து கேட்கவும் இல்லை, என்னன்னு பார்க்கவும் இல்லை. அமைச்சர் வரல, ஒரு எம்எல்ஏ வரல, கலெக்டரும் வந்து நாங்கள் இன்ன வரைக்கும் போராடிட்டு இருக்கோம், வெளியிலும் வரல. யாருமே எந்த ஒரு இதுவுமே நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. மக்கள் பாட்டு நீங்கள் கத்திட்டு இருங்க, நாங்கள் பாட்டுக்கு உள்ளே ஏசியில் இருக்கணும், ஏசியில் உட்காந்துருக்காங்க. நாங்கள் மக்கள் வந்து உழைக்கிறவங்க உழைச்சிக்கிட்டே தான் இருக்கணும், போராடுறவங்க போராடிட்டு தான் இருக்கணும். ஆனால் மக்கள்கிட்ட வந்து பறிக்கிறதெல்லாம் பறிச்சுட்டு இருக்காங்க. ஓட்டு கேட்க மட்டும் வந்து ஓட்டு கேட்குறாங்க.
பொதுமக்களின் சாலை மறியல் காரணமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதே கோரிக்கையை வலியுறுத்தி கடந்த வாரம் தாயனூர் ஊராட்சியை சேர்ந்த மக்கள் போராட்டம் நடத்தியது குறிப்பிடத்தக்கது.